Hi guys, welcome back. இன்னைக்கு நம்ம டே 3ல இருக்கோம். ஸோ டே 3ல நம்ம தமிழ்ல பார்க்க போறது நாங்களே உருவாக்குவோம். நம்ம நேற்று வந்து பாத்தீங்கன்னா எல்லா எழுத்துக்களையும் நம்ம அறிமுகப்படுத்தியாச்சு. சொற்கள், வார்த்தைகள், மலர் மொட்டு மாணவர்களுக்கு நம்ம அறிமுகப்படுத்திட்டோம். அரும்பு குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுத்துக்களை நம்ம அறிமுகப்படுத்திட்டோம். அடுத்தது நாங்களே உருவாக்குவோம். இதையும் ரெண்டு கேட்டகரியா, மொட்டு மலர் நிலை மாணவர்களுக்கு ஒரு செயல்பாடும் அரும்பு மாணவர்களுக்கு ஒரு செயல்பாடும் நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். துணைக்கருவிகளா நம்ம பயன்படுத்தக்கூடியது என்னன்னா ennum ezhuthum துணைக்கருவி பெட்டிகள்ல இருக்கக்கூடிய பட அட்டைகள். இதை பயன்படுத்தி, ஏன்னா நமக்கு நிறைய பட அட்டைகள் மோர் தென் 10 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பட அட்டைகள் எல்லாத்தையுமே வந்து ஒரு காட்சி அட்டைகளாக நம்ம பயன்படுத்தி இதுல இருக்கக்கூடிய காட்சிகளுக்கு தகுந்த வண்ணம் நீங்க வந்து சொற்றொடர்கள் நீங்க அமைக்கலாம், அல்லது இது தொடர்பான சொற்களை நீங்க எழுதலாம். அந்த மாதிரி நிறைய நம்ம வந்து மாணவர்களை என்கரேஜ் பண்ண போறோம். ஸோ இவ்வளவு நாளா நம்ம இது எதுக்காகன்னு பயன்படுத்துறதுன்னு தெரியாம நம்ம முழிச்ச நாட்கள்லாம் இருக்கு இல்லையா? சோ அதுக்கு ரிலேட்டடா நமக்கு இப்ப பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த பயிற்சியை தான் இங்க நம்ம செய்ய போறோம். சோ நிறைய பொருட்கள் உள்ள ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு நீங்க, அதாவது இதை ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரியா நீங்க சொல்றீங்க. நிறைய பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு நீங்க உங்களுக்காகவே போறீங்க, யாருக்காகவும் இல்ல, உங்களுக்காக போறீங்க. அங்க போனீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியா இருப்பீங்க. அது எந்த இடமா இருக்கும் அப்படின்னு ஒரு சும்மா ஒரு மோட்டிவேட்டிங்கா நீங்க ஒரு சில கேள்விகள் கேட்டுட்டு, அங்க ஒரு நண்பர்கள் மூணு பேர் இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அவங்க போறாங்க. அவங்க எங்க போவாங்களா இருக்கும், எந்த இடத்துக்கு போனா அவங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்றத கேட்டுட்டு நீங்க பயிற்சி எண் இந்த 2.3 வந்து நீங்க எடுங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இடத்துல அறிவு, கலை, மலர் இவங்க 3 பேரும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. மலர் கைகளை விரித்து காட்டினாள். தாத்தா தந்தார் என்றாள். மூவரும் சிரித்தனர். கடைக்கு சென்றனர். அவ எதை காட்டியிருப்பா? அதாவது மலர் கைகளை விரித்து காட்டினோடனே அந்த கைகளுக்குள்ள என்ன இருந்திருக்கும், தாத்தா என்ன அவளுக்கு கொடுத்திருப்பார்? அப்ப அதை தொடர்ந்து நீங்க ஒரு 2-3 வரிகள் வந்து நீங்க எழுதுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க எதை எழுதியிருந்தாலும் அவங்கள நீங்க பாராட்டி அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டியது குழந்தைகளின் கற்பனை வளத்தை தான். சரியா? இந்த ஆக்டிவிட்டி வந்து மொட்டு மலர் நிலை மாணவர்களுக்கு கொடுக்கும் போது இங்க நீங்க அரும்பு மாணவர்களுக்கு என்ன செய்றீங்க அப்படின்னா எழுத்து அட்டைகளை பயன்படுத்துறீங்க. இங்க வந்துட்டு இக்கு ஏ கே, ஏன்னா கேங்கேச்சே அந்த வரிசையை நம்ம ஏற்கனவே அறிமுகப்படுத்தியாச்சு. இந்த இடத்துல இக்கு என்ற மெய்யெழுத்தும் ஏ என்ற உயிரெழுத்தும் சேர்ந்துதான் கே என்ற உயிர்மெய் எழுத்து உருவாகிறது அப்படிங்கிற கான்செப்டுக்காக நீங்க இந்த ஒரு ஆக்டிவிட்டியை நீங்க பயன்படுத்திக்கிறீங்க. இக்கு ஏ கே, இங்கு ஏ ஞே, இப்படி 18 எழுத்துக்களையுமே நீங்க எழுதிட்டு ஏ வரிசை எழுத்துக்களில் கூடுதல் வலுவூட்டலாக இந்த இடத்துல நீங்க ஒரு ஆக்டிவிட்டியை செய்றீங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் போது குழந்தைங்களுக்கு அதை எப்படி நமக்கு முன்னாடி வந்து ஒரு கேம் மாதிரி இதை நம்ம செஞ்சிருக்கோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இக்கு ரெண்டு ரெண்டு மாணவர்களா பிரிச்சுட்டு இக்குன்னு ஒரு மாணவர் 2 கைகளையும் அடிக்கணும். அடுத்து ஆப்போசிட்ல உள்ளவங்க வந்து ஏன்னு அடிக்கும் போது 2 பேரும் சேர்ந்து கே அப்படின்ற எழுத்தா உருவாக்கக்கூடிய ஒரு சின்ன விளையாட்டு மூலமா நீங்க அறிமுகப்படுத்தியிருப்பீங்க. அது மாதிரி இங்க கரும்பலகையில எழுதி நீங்க மாணவர்களுக்கு சொல்றீங்க. எந்த குழுவினர் முதல்ல இத சொல்லி முடிச்சுட்டு ரெண்டு டீமா குழந்தைங்களை பிரிச்சுட்டு இக்கு ஏ கே நம்மளுக்கு அந்த ஆசிரியர் கையேட்டு பின்னிணைப்புல இருக்கும் இல்லையா, அந்த எழுத்துக்களை சின்ன சின்ன கார்டா நீங்க கட் பண்ணி ரெண்டு குழுவுக்கும் கொடுத்துட்டு யாரு முதல்ல இந்த லைனை வந்து அடுக்கி முடிக்கிறா அப்படின்றத சொல்லி எந்த குழு இந்த இடத்துல வெற்றி அடைகிறாங்க அப்படின்னு நீங்க பார்க்கலாம். அது இல்லாம இந்த கேமையும் நீங்க கிளாப்பிங் கேம், இக்கு ஏ கே, இங்கு ஏ ஞே, அந்த மாதிரி ரெண்டு மாணவர்களை சேர்த்து விளையாடுறதுக்கு நீங்க பயிற்சி கொடுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நீங்க சிறகுகள் விரியட்டும் பாடநூல் பயிற்சி நூல்ல இருக்கக்கூடிய பயிற்சிகளை நீங்க செய்ய வைக்கிறீங்க. இந்த இடத்துல சிறு சிறு தொடர்கள், சொற்கள், உயிர்மை எழுத்துக்கள் இது எல்லாமே மாணவர்களுக்கு வலுவூட்டப்படுகிறது இன்றைய தினத்துல. சரி, அடுத்தது இங்கிலீஷ். இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா சின்ன ஒரு வார்ம் அப் கேமோட நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க. அது எப்படிப்பட்ட கேமாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க கார்டனிங் சாங்கையும் நீங்க பாடிடலாம். ஏபிசிடி டியூன்ல நம்ம ஒரு சாங் பாடணும் இல்லையா, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கு நீங்க ஒரு 2-3 டைம் சொல்லிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்க அதை மறக்கவே மாட்டாங்க. The trees in the garden dance in the breeze, the bees in the garden flap and buzz, the flowers in the garden smile and sway, the birds in the garden fly and play. Let's now buzz and flap like bees to visit the birds, flowers and trees, to visit the birds, flowers and trees. இந்த சாங்கை நீங்க திரும்பவும் பாடி இந்த குழந்தைங்களுக்கு இந்த டேனுடைய ஆக்டிவிட்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே நம்ம நேத்து பார்த்தது வந்துட்டு ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ட்ரீஸ். லார்ஜ் குரூப் ஆக்டிவிட்டி பண்ண போறோம். Introducing the name of the trees. Refer page number 66 and 67, third ஸ்டாண்டர்ட்ல இருக்குது. ஸோ மெட்டீரியல்ஸ் நீடட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிக்சர் கார்ட்ஸ் தான். நமக்கு புக் பேங்க்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த எல்லா பிக்சர்ஸையும் நீங்க கட் பண்ணி பிக்சர் கார்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க. Peepal tree, jackfruit tree, fig tree, tamarind tree, banyan tree, palm tree, neem tree and plantain tree, mango tree. So now ask the class, what did we see yesterday? நேத்து நம்ம என்ன பார்த்தோம்? அது ஒரு சின்ன ரீகாலிங்கா நீங்க கொண்டு போறீங்க. Do you remember the names of the flowers? Where do these flowers grow? Let them respond bilingually. குழந்தைங்க என்ன மாதிரி பதில் சொன்னாலும், தமிழ் கலந்து சொன்னாலும் நீங்கள் தாராளமா ஏத்துக்கோங்க. And then tell them the flowers grow on plants and trees. Okay, now ask them to list out the trees in Tamil. முதல்ல தமிழ்ல எல்லா ட்ரீஸையும், ஏன்னா நீங்க பிக்சர் கார்டு கையில வச்சிருக்கீங்க இல்லையா, பார்த்தோன்னே குழந்தைங்க நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுங்கன்னு சொன்னாலும் தமிழ்ல தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. ஸோ தமிழ்ல சொல்றதுக்கு நீங்க அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க first. Then say, let us learn the names of some trees today. We shall visit the trees in our garden today. Take the students to each tree and elicit or Teach the names of the tree. Say, அதாவது எல்லா ட்ரீஸையும் காமிச்சு this is a, அந்த this is ஏன்ற ஸ்ட்ரக்சர் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு கூட ரொம்பவே ஃபெமிலியரான ஒரு ஸ்ட்ரக்சரா இருக்கு. ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணி எல்லா ட்ரீஸையும் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்றீங்க. Friends, for example, this is a coconut tree, this is a peepal tree, this is a jackfruit tree, this is a fig tree, this is a tamarind tree, this is a banyan tree, this is a plantain tree, this is a palm tree, this is a neem tree, this is a mango tree அப்படின்னு எல்லா ட்ரீயையும் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்றீங்க. தென் அதாவது ஒவ்வொரு லெவலுக்கும் இது வந்து என்ன ஃபார் அரும்பு அண்ட் மொட்டு லெவல், ஓகேவா? ஸோ மலருக்கு மொட்டுக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணலாம். ஸோ மொட்டு மலர் லெவலுக்கு இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி நீங்க அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். Encourage students to repeat the names, practice with the names of all the trees. As you introduce the names of the trees, tell them a few things about them. இதோட நம்ம நிறுத்தாம மலர் நிலை மாணவர்களுக்காக இன்னும் கொஞ்சம் few things அவங்களுக்கு சொல்லலாம். Use the sentences given below to describe the tree. Ask Malar level students to repeat after you. இந்த டயத்துல அரும்பு and மொட்டு level students need to know only the names of the trees. Okay. Coconut tree. It is tall. அதாவது இத கோகனட் ட்ரீன்னு சொல்லும் போது it is a coconut tree, அதையும் சென்டென்ஸாவே சொல்லிடுங்க. It is tall, it has long leaves, it gives us coconuts. அதே பீப்பிள் ட்ரீக்கு it is big, it has small leaves, many birds live in the tree. அதே ஜாக்ஃப்ரூட் ட்ரீக்கு it is big, it gives us jackfruit, jackfruits are sweet. Fig tree, it is big, it gives us figs, figs are sweet. அடுத்தது tamarind tree, it has small leaves, it gives us tamarinds, tamarinds are sour. எங்கெல்லாம் டேஸ்ட்டை நீங்க வந்துட்டு இன்சிஸ்ட் பண்ண முடியுமோ சொல்லிட்டே வாங்க. Then banyan tree, it is very big, we can swing on its roots. அடுத்தது plantain tree, it has long and big leaves, it gives us bananas, bananas are sweet. Palmia tree, it is tall, it has big and strong leaves. அடுத்தது neem tree, it has small leaves, it gives us bitter fruits. Mango tree, it is big, it has long leaves, it gives us mangoes, mangoes are sweet. Okay, இந்த ட்ரீ எல்லாத்தையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு circle time activity reinforcing the names of the trees. Ask students to stand in a circle. இந்த இடத்துல நம்ம அந்த மியூசிக் சேர் மாதிரியே தான். ஸோ மியூசிக் ஆர் கிளாப்பை வந்துட்டு நீங்க ப்ளே பண்றீங்க. When you stop the music clapping, the student with the ball will come forward. Ask which tree do you find. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க என்ன மாதிரியான ட்ரீஸை வந்துட்டு நீங்க பாக்குறீங்க, உங்க வீட்டு பக்கத்துலயோ இல்ல வர வழியிலயோ நீங்க என்ன மாதிரியான ட்ரீ பாக்குறீங்க. Which tree do you find near your house or on the road or in the farm.
Encourage the student to choose or point to the tree pasted on the wall that they find near their house or on the way to school. இப்போ அவங்களுக்கு ஆன்சர் பண்ணும்போதும் அவங்கள சென்டென்ஸா ஆன்சர் பண்றதுக்கு நீங்க என்கரேஜ் பண்ணணும். As they point, encourage them to say, I see this tree near my house. எந்த ட்ரீ அவங்க காமிக்கிறாங்களோ அதை சொல்லிட்டே I see this tree near my house, or I see this tree in my farm, or I see this tree on my road, on the road, அந்த மாதிரி அவங்க சொல்லணும். Further ask the students, can you say the name of the tree? உங்களால அந்த நேமை சொல்ல முடியுமா? Let student respond, yes, I can. It is a mango tree. இப்ப ரெண்டு விதமான சென்டென்சஸ் அவங்க யூஸ் பண்றாங்க. I see in the tree near my house. அப்ப அவங்க அந்த நேமை வந்து அவங்க சொல்லல. அடுத்து நீங்க ஒரு கொஸ்டின் ரேஸ் பண்றீங்க, எப்படி? Can you say the name of your tree அப்படின்னு கேட்கும்போது yes I can, it is a mango tree அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க வந்துட்டு அந்த சென்டென்ஸ் கொஞ்சம் டஃப்பான சென்டென்ஸா மலர்நிலை ஸ்டூடெண்ட் சொல்லலாம். மொட்டு நிலையில இருக்கக்கூடிய மாணவர்கள் பாத்தீங்கன்னா yes I can, it is a mango tree. நீங்க ஒவ்வொரு ட்ரீயையுமே பார்த்து can you say the name of your tree, can you say the name of the tree, அந்த மாதிரி நீங்க கேட்கும்போது அதுக்கு ஒவ்வொரு ட்ரீக்கும் அவங்க ரிப்பீட் பண்ற மாதிரி நீங்க அடுத்தடுத்த லெவல்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்கரேஜ் கொடுக்கலாம். So அரும்பு level students can say the name of the tree, மொட்டு level students can say the name of the tree with the structure. எந்த structure? Yes, it is a mango tree, அந்த மாதிரி. அதுவே மலர் லெவல் ஸ்டூடெண்ட்னா it is big, it is tall, it has big leaves, it has small leaves, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சென்டென்ஸை வந்து அவங்க இம்ப்ரவைஸ் பண்ணி சொல்லலாம். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்க புக்ல உள்ள எக்ஸசைசஸ் நீங்க செய்ய ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். ஸோ லேர்னிங் அவுட்கம் என்ன அப்படின்றத நீங்க இந்த இடத்துல பார்த்துக்கோங்க. தென் மேக்ஸுக்கு நான் ஒரு சின்ன சாரி சொல்லிக்கிறேன். நேத்து அதாவது டே 2 பிளான்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அப்லோடிங் எரர் வந்ததுனால மேக்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோல பிளே ஆகல. ஸோ அது ஒரு சின்ன ஒரு ரீகேப் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். டே 2ல வந்து நம்ம என்னன்னா 21ல இருந்து 99 வரையிலான எண்களை தான் நம்ம அறிமுகப்படுத்துறோம். ஸோ இதுக்கு நீங்க பின்னிணைப்பா பயன்படுத்த போறது 193ல இருந்து 201 இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய எண்களை தான் நீங்க பயன்படுத்துறீங்க. இதுல 21ல இருந்து 50 வரை இருக்கக்கூடிய அந்த எண்கள், எண் மற்றும் எண் பெயர் இருக்கும் இல்லையா, அந்த பொருத்தட்டையும் நீங்க பயன்படுத்துறீங்க. அது இல்லாம புளிய விதை, ஒன்றுகள், எண் அட்டைகள், இது எல்லாத்தையும் எண் அட்டைகளும் மணிகளும் தான் இந்த இடத்துல நம்ம அதிகமா பயன்படுத்த போறது. அதுக்கு முன்னாடி ஒரு மோட்டிவேட்டிங் ஆக்டிவிட்டி நீங்க ஒண்ணு கொடுக்குறீங்க. போர்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலி வரைஞ்சிட்டு அந்த எலிக்கு ஒரு சின்ன வால் வரைகிறீங்க. அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போற மாதிரி ஆன ஒரு ஆக்டிவிட்டி இது. இதுல 3 லெவல் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா. நீங்க ஒரு மல்டி கிரேடட் கிளாஸ் ரூமை நீங்க மேனேஜ் பண்றீங்க அப்படின்னா அரும்பு, மொட்டு, மலர்நிலை மாணவர்கள் இருப்பாங்க.
இதுல அரும்பு நிலை மாணவர்களா இருக்கிறாங்க அப்படின்னா 1ல இருந்து 10 முடிய இருக்கக்கூடிய நண்பர்களை நீங்க மாறி மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நீங்க ஸ்பிளிட் பண்ணி எழுதிக்கிறீங்க. அதுவே மொட்டு மாணவர்களுக்கு நீங்க ட்ரை பண்றீங்கன்னா 1லிருந்து 100 முடிய இருக்கக்கூடிய நம்பர்ஸ்ல ஏதாவது ஒரு 10 எண்ணை இந்த மாதிரி நீங்க எழுதிக்கிறீங்க. அதுவே மலர்நிலை மாணவர்களா இருந்தா மூவிலக்க எண்கள் 999 வரை நீங்க செலக்ட் பண்ணி எனி 10 நம்பர்ஸ் வந்துட்டு இந்த போர்டுல நீங்க எழுதிட்டு, இப்ப நீங்க ஏதாவது ஒரு மாணவரை நீங்க அழைக்கிறீங்க. எந்த நிலையான மாணவர்களா இருந்தாலும் சரி, நீங்க எழுதியிருக்கிற எண்களுக்கு தகுந்தமான ஒரு மாணவரை நீங்க கூப்பிட்டு, நான் இப்ப இங்க ஒரு எலி வரைஞ்சிருக்கேன் இல்லையா, இந்த எலியினுடைய வால் வளர்ந்து கொண்டே போகக்கூடிய ஒரு வால். இப்ப நான் எந்தெந்த எண்ணெல்லாம் நான் சொல்றேனோ அந்த எண்ணுக்கு நீங்க அந்த வாலை நீட்டிக்கிட்டே போகலாம். எது வரைக்கும் அப்படின்னா இந்த நீங்க வரையக்கூடிய அந்த வாலின் நுனி வால் பகுதியை மோதாத வரைக்கும் நீங்க அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகலாம் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி சொல்லும் போது மாணவர்கள் இதை ஒரு கேமா நீங்க செய்வாங்க. அது இல்லாம இந்த இடத்துல எண்களை அடையாளம் காணக்கூடிய ஒரு திறனும் மாணவர்களுக்கு வளருது இல்லையா? இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கேம் ஒண்ணு விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க செய்ய போறது என்ன அப்படின்னா எண்களை அறிமுகப்படுத்தும் ஆக்டிவிட்டி தான். இங்க நீங்க பயன்படுத்த போறது 3 விஷயம். இதை மட்டும் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. மணிகள், கரும்பலகை, எண்ணட்டை. இந்த 3 தான் நீங்க இங்க பயன்படுத்த போறீங்க ஒரு எண்ணை அறிமுகப்படுத்துறதுக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எண் அதாவது மணிக்கோவை அப்படின்னா ஏற்கனவே நீங்க சொல்லியிருப்பீங்க, ஒரு மணிக்கோவையில இருக்கக்கூடியது 10 மணிகள் தான். இங்க 2 மணிக்கோவைகளும் ஒரு தனி பாசியை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 10, 20, 21 அப்படின்னு மணிக்கோவையில வச்சுட்டு, அதுவே நீங்க ஆப்போசிட் சைடு எண் அட்டையை எடுத்துக்கிறீங்க. ஒரு 20 என்ற எண் அட்டையை எடுத்துக்கிட்டு ஒரு தனி கார்டா 1 என்ற எண் அட்டையை எடுத்து அந்த 20க்கு மேல இருக்கக்கூடிய பூஜ்ஜியத்துக்கு மேல அந்த 1 என்ற அட்டையை வைக்கிறீங்க. சோ 20 என்ற அட்டையும் 1 என்ற அட்டையும் இணைந்து நமக்கு கொடுக்கக்கூடிய எண் தான் 21 அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே நீங்க கரும்பலகையிலேயே எடுத்து 22 1 21ன்னு எழுதுறீங்க. இதே போல 21ல இருந்து தொடர்ந்து அனைத்து எண்களுக்குமே நீங்க குழந்தைங்களுக்கு பிராக்டிஸ் கொடுக்குறீங்க. இதுதான் இந்த இடத்துல நீங்க செய்ய போறது. சோ இதை நீங்க சொன்னதுக்கு அப்புறம், ஏன்னா எல்லா எண்களையும் சொல்லணும்னு மாணவர்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க, அந்த கான்செப்ட் புரிஞ்சிருச்சு அப்படின்னா they will be finish. ஓகேவா? சோ இந்த இடத்துல நீங்க ஒரு சின்ன ஆக்டிவிட்டியாவும் கொடுக்கறது என்ன அப்படின்னா, 2 குழுக்களாக மாணவர்களை பிரிச்சுட்டு ஒரு குழு மணிகளை அடுக்கினால் இன்னொரு குழு அதற்கு பதிலாக எண் அட்டைகளை வைக்கக்கூடிய ஒரு சின்ன கேமை நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இதை செயல்பாடாக நீங்க முடிச்சிடுறீங்க. சோ இதேதான் அடுத்து இன்னொரு செயல்பாடா நீங்க கொண்டு போறது பொருத்தட்டை கையில இருக்கும் இல்லையா? சோ ஒரு குழு எண்களை வைத்திருந்தா இன்னொரு குழு கையில இருக்கக்கூடிய அந்த எண் பெயர்களை சரியான எண்ணோடு பொருத்தணும். இந்த 2 ஆக்டிவிட்டி இந்த இடத்துல நீங்க செய்ய போறீங்க. சோ இதுதான் டே 2க்குரியது. அதுவே மலர்நிலை மாணவர்களுக்கு நீங்க செய்ய போறது என்னன்னா, அதாவது மூவிலக்க எண்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கி கேம் இங்க நீங்க விளையாட போறீங்க. சோ நூறுகள் அப்படின்னா இங்க ஆக்ஷன்ஸ் தான் அவங்க பயன்படுத்த போறாங்க. குதித்தல் அப்படின்றது நூறுகளுக்கும், கைத்தட்டுதல்ன்ற ஆக்ஷன் பத்துகளுக்கும், காலால் தரையை தட்டுதல் அப்படின்ற ஆக்ஷன் ஒன்றுகளுக்குமானது. மாணவர்களை இரு குழுக்களா பிரிச்சுட்டு ஒரு குழு கரும்பலகைக்கு அருகில் இருக்கணும், இன்னொரு குழு கீழே இருக்கணும்.
சாரி, அப்ப 3 மாணவர்கள் எந்திரிச்சு வரணும். கீழே இருக்கிறாங்க இல்லையா, அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள்ல 3 மாணவர்கள் எழுந்து வந்து குதிக்கிற மாணவர் நூறுகளை சொல்றதாக அவங்களுக்கு முன்னாடியே நீங்க தகவலை சொல்லிடணும். அப்ப 3 முறை குதித்தால் 3 நூறுகள், 2 முறை கை தட்டினால் 2 பத்துகள், 8 முறை காலால் தரையை தட்டினாங்க அப்படின்னா 8 ஒன்றுகள். அப்ப 328 அப்படிங்கிற எண்ண கரும்பலகை அருகில இருக்கக்கூடிய குழுவில் இருக்கக்கூடிய மாணவர் கண்டுபிடிக்கணும். சோ இந்த மாதிரி நீங்க அதிகப்படியான எண்களை நீங்க இந்த விளையாட்டு முறையில மாணவர்களுக்கு நீங்க அறிமுகப்படுத்தலாம். இது மலர்நிலை மாணவர்களுக்கானது. இதுதான் கற்றல் விளைவு, உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான். சோ சிறகுகள் விரியட்டும், இதுதான் டே 2க்குரியது. நேத்தியான ஒரு சின்ன மிஸ்டேக்காக நான் அதை ஒரு சின்ன ரீகால் பண்ணேன். ஸோ டே 3ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா 1 முதல் 99 வரையிலான எண்களை வலுவூட்டி விட்டு இந்த இடத்துல ஒரு நியூ கான்செப்ட் நமக்கு போறது என்ன அப்படின்னா ஒற்றை எண்கள், இரட்டை எண்கள். இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு கேம் தான். நம்ம சின்ன வயசுல இருந்து நம்மளும் விளையாண்டுருக்கோம், குழந்தைகளுக்கும் நம்ம நிறைய சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு கற்கள், மணிகள், விதைகள், புளியங்கொட்டை, இலைகள், இந்த மாதிரி எதை வேணா நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். ஆனா அது எல்லாமே 99ற்கு உள்ளர இருக்கக்கூடிய எண்ணிக்கையில நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்ப மாணவர்களை 2 2 பேர் இருக்கக்கூடிய குழுவா பிரிச்சுட்டு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஈவனா நீங்க பிரிச்சு எண்களை, அதாவது மணிகளையோ விதைகளையோ கற்களையோ கொடுத்துட்டு ஒற்றையா இரட்டையா, ஒத்தையா இரட்டையான்னு நம்ம விளையாடுவோம் இல்லையா, அந்த கேமை நீங்க விளையாட வைக்கிறீங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த கேம் எப்படி விளையாடணும்னு உங்களுக்கு தெரியும், அதை நான் சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ மாணவர் வந்து கையில ஒரு கொஞ்சம் little amount of stones or little amount of beads எடுத்துட்டு வந்து எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய மாணவர்கிட்ட கேட்குறாங்க, ஒத்தையா ரெட்டையா, அதாவது ஒற்றையா இரட்டையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அதை இரண்டு இரண்டா அவங்க பிரிச்சு வச்சுட்டு இறுதியாக இருக்கக்கூடிய மணி ஒரு மணியா இருந்துச்சுன்னா அது ஒற்றை, 2 மணியா இருந்துச்சுன்னா அது இரட்டை இல்லையா? சோ இந்த கேம் அவங்க விளையாண்டுட்டு இருக்கும்போதே நீங்க கரும்பலகையில என்ன பண்ணிடுறீங்கன்னா 1 2 ஒற்றை எண்கள் இரட்டை எண்கள் அப்படின்ற மாதிரி நீங்க தனித்தனியா பிரிச்சு எழுதிக்கிறீங்க. எழுதிட்டு இவங்க சொல்ல சொல்ல எந்தெந்த குழுவில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒற்றை எண்கள் வந்திருக்கு அதை நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணிட்டே வரீங்க, இரட்டை எண்கள் வந்திருக்குன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணிட்டே வரீங்க. சோ எல்லாரும் விளையாண்டு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க இங்க இருக்கிற எண்கள் எல்லாத்தையுமே நீங்க வாட்ச் பண்ண சொல்றீங்க. அப்ப அதிகப்படியாக அங்க வந்திருக்கக்கூடியது ஒற்றை எண்கள்ல அந்த ஒன்றுகள் இடத்துல இருக்கக்கூடிய எண்களை நீங்க வாட்ச் பண்ண சொல்லும் போது 1, 3, 5, 7, 9ல முடியக்கூடிய எண்கள் அதிகப்படியா இருக்கும். அதுவே இரட்டை எண்கள்ல ஒன்றுகள் ஸ்தானத்துல இருக்கக்கூடியது 2, 4, 6, 8 மற்றும் 0, இதுதான் அதிகப்படியான எண்களா இருக்கும். இந்த எண்கள் என்ன அப்படின்னா அவங்க எடுத்து வச்சாங்க இல்லையா, ஆப்போசிட்ல வந்து இது ஒற்றையா இரட்டையான்னு கேட்கறதுக்கு வச்ச மணிகளையோ கற்களையோ முழுமையாக எண்ணி அந்த எண்ணிக்கையை நம்ம இங்க எழுதுறோம். சோ இந்த மாதிரி பார்க்கும்போது அதிகப்படியாக வரக்கூடிய எண்கள் எதா இருக்கு அப்படின்றத மாணவர்களுக்கு நல்லா மனசுல பதிய வச்சுட்டு 1, 3, 5, 7, 9 முடியக்கூடிய எண்கள் அனைத்தும் ஒற்றை எண்கள்.
2, 4, 6, 8, 0 முடியக்கூடிய எண்கள் அனைத்துமே இரட்டை எண்கள் அப்படின்றத நம்ம சொல்லிடுறோம். சோ இறுதியா நீங்க ஒரு சின்ன ஒரு செயல்பாடா ஒரு கொஸ்டின் கேக்குறீங்க. இப்ப ஒன்றுகள் பத்துகள் இந்த மாதிரி ஈரிலக்க எண்ணா வரும்போது நம்ம ஒன்றுகள் இடத்தை தான் நம்ம கவனிக்கிறோம். எப்படிப்பட்ட எண்களா இருந்தாலும் ஒன்றுகள் இடத்தை தான் நம்ம கவனிக்கிறோம். சோ ரெண்டுலயுமே ஒன்றுகள் மற்றும் பத்துகள் இரண்டு இட மதிப்புலையுமே ஒரே எண்ணே வந்திருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் 55, 99, 88 இந்த மாதிரி வந்தா அதை ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணான்னு நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? நாளைக்கு சொல்லுங்க அப்படின்னு ஒரு குட்டி கேள்வி ஒன்னோட நம்ம இன்னைக்குரிய ஆக்டிவிட்டியை நம்ம முடிக்கிறோம். ஸோ கற்றல் விளைவு நமக்கு தெரிஞ்சதுதான். ஸோ நம்ம டே 4ல மீட் பண்ணலாம். இதுல உங்களுக்கு பிளஸ் அண்ட் மைனஸ் என்ன, இன்னும் டைமை வந்துட்டு குறைக்கணுமா, இன்னும் வந்து நான் ரொம்ப வேகா கொண்டு போறேன்னா, எந்த ஒரு சஜஷனா இருந்தாலும் தயவு செய்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆல்டர் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் நிறைய, அதாவது இந்த லெசன் ஓரியன்டா இருக்க நிறைய வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்றேன். அதுல உங்களுக்கு நீடா இருக்கக்கூடிய வீடியோஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதையும் நான் ட்ரை பண்ணி நான் போடுறதுக்கு பாக்குறேன். Thank you friends. Meet you tomorrow.